ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மாமியார் வந்து கயிறு கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா? அதை வந்து சுதுசா பிரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, நுவா பிரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக வந்திருக்கிறது வந்து நுவா பிரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் வந்து இந்த சாரீ தான் வேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், விரல் இந்த சொங்கா வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். கையில் அப்படியே குத்தி ரொம்ப ப்ளீட் ஆக ஆரம்பித்த உடனே என்ன பண்ணிட்டேன்னா, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தேய்ச்சி இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கை ஃபுல்லாக வந்து காயம் ஆயிடுச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ வந்து சாமியெல்லாம் பூஜை பண்ணி முடிச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். வீடு பாருங்கள் எந்த அளவுக்கு அலங்கோலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாமே அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சாமி கும்பிட்டதை மட்டும் உங்ககிட்ட காமிக்கிறேன். அப்புறம் மாமியார் என்ன செய்கிறாங்க அப்படின்றதும் காமிக்கிறேன். இந்த சாரீ எனக்கு நல்லா இருக்கா, இந்த ஸ்லீவ்ஸ் வந்து நல்லா இருக்கா, இந்த அளவுக்கு வச்சுருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் பேக் கேமராலும் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து சாமி கும்பிட்ருக்கு, அதை பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமிக்கிட்ட விளக்கெல்லாம் போட்டு நல்லா மங்களகரமாக செஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் சாமிக்கிட்ட போகல. இது வந்து ஜெகநாத் சாமி கிட்ட வந்து போகிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ வந்து மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். குட்டி பையனும் வந்திருக்கான், இங்கே பாருங்கள். ஹாய்க்கா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ மாமியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து சாமிக்காக பூஜைக்காக எடுத்துகிட்டு போகணும். அதனால் வந்து இது ஆல்ரெடி நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து சென்னா, அதுக்கப்புறம் வந்து தேங்காய், அதுக்கப்புறம் வெல்லம், ஏலக்காய் போட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ரவை சீனி போட்டு இதை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இன்னும் தேவையான பொருட்களெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வெறும் இதை மட்டும்தான் சாப்பிடணும். எனக்கு சாப்பாடு செய்ய மாட்டாங்க, பருப்பு குழம்பு செய்வாங்க. இதை அதுக்கப்புறம் பருப்பு குழம்பு மட்டும்தான் சாப்பிடணும். ஃபுல் டே வந்து சாப்பாடே சாப்பிடக்கூடாது, பச்சரிசி கூட சாப்பிடக்கூடாது. அதை நாங்கள் ஆல்ரெடி செஞ்சுருக்கிறதால உங்களுக்கு வந்து காட்டல. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் இதை எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான், ஏன்னா ரொம்பவே லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. என் கையும் வேறு எப்படி ஆயிடுச்சு இன்றைக்கி, என்னால் அதை பிசைய கூட முடியாது. மெஹந்தி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி லூசுத்தனமாக போட்டு விட்டுட்டேன். நைட்டு ரொம்ப அர்ஜென்ட்டாக போட்டேன், ஏதோ ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். வளையல் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குங்களா? இந்த கை தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்படியே எப்படி காயமாயிட்டிருக்குன்னு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், 3 இடத்துல அப்படியே காயமாயிடுச்சு.
ஓகே, நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு சாமிக்கிட்ட போகும்போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆயிலில் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு. டேய், கீழே விடு, ஷர்ட் கீழே விடு. மாமியார் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பூரி மாதிரி, இதை வந்து கக்கரை பிட்டா அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து முண்டா பிட்டா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கிறத அந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். இங்கே வந்து இது இருக்குது, இதையும் வந்து நம்ம வந்து இது பண்ணணும். ஏய்,
ରାନୀ, ପିଠା ପଡ଼ିଲା, ପିଠା ପିଠା ନେଉଟା ନେଉଟା ନେଉଟା।
இதை ஃப்ரை பண்ணுறதே பெரிய வேலை ஃப்ரெண்ட்ஸ். இது என் நிலமையை பாருங்கள் நீங்களே. அதுவும் இந்த ஒரு saree வச்சுக்கிட்டு நான் இங்கே அடுப்புக்கிட்ட நிற்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். ஆசை ஆசையாக மேக்கப் பண்ணால் எனக்கு பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னையும் உட்கார வச்சு சமைக்க சொல்கிறாங்களே, இது என்ன நியாயமா இது? பாருங்கள், கையை வெட்டிக்கிட்டேன். இல்லைன்னா அந்த மாமியார் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சுருப்பேன். ரொம்ப அனலாக இருக்குது. இன்னைக்கு கிளைமேட் வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுனால மனுஷன் கொஞ்சம் தப்பிச்சாங்க. இல்லைன்னா அவ்வளோதான். இந்த அடுப்புக்கிட்ட உட்காந்தாவே ரொம்ப அனல் அடிக்குது, கையெல்லாம் சுடுது அப்படியே. ஓகே, நம்ம கோவிலுக்கு போகும்போது பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூஜை பண்ணுறதுக்காக இதுதான் நான் கட்ட போகிற விரதம். அதுக்கப்புறம் இதுவும் வந்து எனக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டு பண்ணியிருக்காங்க, இது வந்து எட்டு பண்ணியிருக்காங்க. கவுண்டிங் பண்ணி தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. டோட்டலாக வந்து 10 வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கோம். இது வந்து தாத்தாவுக்கு, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இந்த மாதிரி செய்கிறதுக்காக வந்து வச்சுருக்காங்க. தாத்தாவுக்கு வந்து என் கையிலேருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். விளக்கு வந்து திரி வந்து இதான் எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே வேறு எதுவுமே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், அருகம்புல், அதுக்கப்புறம் இது மறந்துட்டேன் நேமு அவசரத்தில். இது 5 ரூபாய் அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்காக. இப்போது வந்து நம்ம கிளம்ப போகிறோம். இப்போ சைட்டியாச்சு. தீபம் எடுக்கல. இலந்த பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட இலை.
ସେଠୁ ଘିଅ କ'ଣ କଲୁ?
Side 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 sub side ஆச்சு.
ବାତିରେ ବୁଡ଼େଇ ଦେବା।
பாருங்க, இப்போ மாமியார் வந்து விளக்குக்கு வந்து போட்டுட்ருக்காங்க. ସେଟା ହାତରେ ନେବାକୁ ପଡ଼ିବ, ହବନି। விளக்கு போடணுமா, ஏன்னா புது விரதம் பண்ணுறதுனால விளக்கு போடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் எவ்வளோ பேர் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல, பார்க்கலாம். பூ வந்து எடுக்கல மேம், பூவில் பூ வந்து பாருங்கள், பூவும் வந்து எடுத்துகிட்டு போகணும்.
வந்து விளக்குக்கு போட்டாச்சு பாருங்கள். பாதி மட்டும்தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம், இன்னும் பாதி அப்படி தான் இருக்குது. இப்போது சாமியை கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
ଥାଉ ସେମିତି, ହାତ ପୋଛି।
கோயிலுக்குள்ளே போகும்போது பார்க்கலாம். பாருங்கள், கிளம்பியாச்சு. பாருங்கள், இதுதான் தீபத்தை ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாமிக்கிட்ட வந்து நம்ம எடுத்துகிட்டு போன இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இவ்வளோ தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து மாமியாரும் நானும் வந்து லக்ஷ்மி சாமிக்கிட்ட போயிட்டு அங்கேயும் நம்ம வந்து பூஜை பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே வந்து சும்மா இந்த மாதிரி சாமியை வந்து கும்பிட்டுட்டு வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே வந்து முன்னாடியே பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்றதுனால இப்போ வந்து கதவு வேறு சாத்தியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி அம்மனை பார்க்கும்போது. ஏன்னா கழுத்தில் வந்து அந்த இது போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து வீட்லேயும் பூஜை பண்ண போகிறாங்க மாமியார். பாருங்கள்,
ଗୋଟେ ବାରିଆଡ଼େ ଦିଆହବ।
ரெண்டு எடுத்துகிட்டு வராங்க, ஒன்று தாத்தாவுக்காக வச்சுருக்காங்க பாருங்கள். பூ இங்கே வந்து இது இப்படி தான் செய்வாங்க சாமிக்கிட்ட. தண்ணி இந்த மாதிரி தெளித்து இந்த விரதத்தை. ସେଇଟା କାହାର ମம்மி?
କଣ କହିଲୁ?
ସେ ବ୍ରତ ମୁଁ ବାନ୍ଧିବି ନା କ'ଣ? ନାଲିଆ ବ୍ରତ।
ହଁ, ବାନ୍ଧିବୁ ତାକୁ।
இந்த ரெட் கலர் வந்து நான் தான் கட்ட போகிறேன். எனக்கு கட்ட போகிறாங்க.
ଏ ଗରମ ଝାଳ ପାଣି ପଡ଼ି ଯାଉଛି ଲୋ। ହୁଁ।
ଏଇ ରାନ୍ଧିବ ଆଉ ନା କ'ଣ?
ம். இது வந்து லைஃப் லாங் இருக்க போகுது. பட் ரெட் கலர் கிடையாது.
ଭୁଲ କଲେ।
கோணவ?
ଗଣ୍ଠି 10ଟା ପଡ଼ିନି।
ஓஹோ, இது வந்து இது போடுவாங்களா? முடிச்சு போடணுமா? 10 முடிச்சு போடணுமா? 10ଟା କାହିଁକି?
10ଟା ପଡ଼େ ଏଇଠି।
10 கண்டி போடுறாங்க பாருங்க. 10 முடிச்சு.
ହଁ, ନୂଆ ବ୍ରତରେ ଭାତ ଖାଆନ୍ତିନି।
ଆଉ ପିଠା 10ଟା କରିଦଉନ, ପାଣି ଚଢ଼େଇ ଖାଇବେ।
ହଁ, ସେ ପିଠା ଆମର ଭୋଗ ହିଁ ଆସି ସାରିଲାଣି, ଫେରେ ଗଢ଼ା ହେଇକିରି ହେଇନି, ଘରେ ହେଇନି ଖାଇବାକୁ, ପଛରେ ହବ ଆଉ। ଖସି ପଡ଼ିବ।
ଏମିତି ରହିବ।
ସେ ଯେତେ ସମୟ ରହିବ ରହିବ, ଯେଉଁଠି ଗଳିଲା ଗଳିଲା।
ନୂଆ ବଟଣରେ ମରା ହେଇ।
ମରା ହୋଇ ଆଉ ତାକୁ ଇଏ କର।
ସେ ଧଳାଟା?
ଧଳାଟା ତ ମୁଁ ମୋର ପିନ୍ଧିବି ଆଉ।
ମୁଁ ପିନ୍ଧିବିନି?
ନା, ତୋର ଆଉ ଧଳା ବ୍ରତ ପିନ୍ଧିବାରେ ନାହିଁ। ଯାଇକିରି ଯେତେବେଳେ ଛୁତିକିଆ ହବନି, ସେ ଛୁତିକିଆ ହେଇସାରିଲେ ଏ ବ୍ରତ ମାରା ହବ। ବ୍ରତ ମାରା ହେଲାଠୁ ଏ ଧଳା ବ୍ରତକୁ ପିନ୍ଧିବୁ।
ପୂଜିକିରି ଅଲଗା ରଖିଦେଇଥାଅ, ଆଜି କିଏ ଛୁଇଁ ଦେଲା।
ହେବା ସେ ରହିବ ପଛେ।
ପିନ୍ଧି ଯାଉନ।
ଆଜି ପିନ୍ଧା ହେଲା, ତୁ ତ ତୋର ପିନ୍ଧିଲୁ, ମୁଁ ଆଗ ପିନ୍ଧିଲି। କାଲି ହେଉଛି ଶୁକ୍ରବାର। ଶୁକ୍ରବାର ଆକୁ ଖୋଲି ଦେଇକିରି ଗାଧେଇ ଖାଇସାରିଲେ ଖୋଲା ହବ। ସେଇଠୁ ତାକୁ ଗୋଟେ ପାନ ଜରିରେ ପୁରେଇକିରି ବାନ୍ଧି ବୁନ୍ଧିକି ଫଟୋ ଭିତରକୁ ଥୋଇଦେଲେ ଆଉ ଛୁଆ ଛୁତି କିଛି ହେଇପାରିବନି। ସେଇଠୁ ଗଲା ରହିଲା ଆଉ।
எனக்கும் வந்து இந்த மாதிரி ரெட் கலர் கட்டியிருக்காங்க. ஒயிட் கலர் வந்து இப்போதைக்கு கட்ட வேண்டாம், ஒரு 10 நாள் கழிச்சு கட்டணுமா?
ଥାଉ। ମୁଣ୍ଡ ଉପରେ।
ம்.
ପଛରେ ସେ
மாமியார் ହାତ ଦେଖେ। இங்க பாருங்க, மாமியார் ஆல்ரெடி ஒன்று கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து கட்டியிருக்காங்க. ଦି ଥର ଆସେ ନା ବ୍ରତ ବର୍ଷକୁ?
କେହି ତ କେତେବେଳେ ବର୍ଷକୁ ପଡ଼େ, କେତେବେଳେ ଥରେ ପଡ଼େ, କେତେବେଳେ ଦୁଇଥର ପଡ଼େ, କେତେବେଳେ ଜମା ନ ପଡ଼େ, ସେମିତି ମାନେ ଥାଏ।
வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அந்த மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க.
ଆଉ ଏଇଠି ଦୁଇଟା ଚୋବେଇ ଦେବା, ଯିବା ବାରିଆଡ଼ାକୁ ନେଇଯା ଦିନେ ସବୁ।
ம். இப்போ வந்து தாத்தாவுக்கு வந்து போய் கொடுத்துட்டு வந்துடலாம், வாங்க பார்க்கலாம். தாத்தாவுக்காக எடுத்துகிட்டு போகிறேன் தண்ணி. ଭଲ ଜାଗା ଦେଖିବ ମம்மி।
ଏଇ ଏବାରେ ଫାଙ୍କା ହେଇଗଲା, ଏଇବାରେ ପଳେଇଆ। ଏ ବାଟି ଇଏ ହେଇଯାଇଛି, ଏଇଠି ପଳେଇଆ, ଏଇଠି ଦେଇଦେବ। କୁକୁର କୁକୁର ଏବାରେ ଯିବା ଆସିବା କ'ଣ କରୁଛନ୍ତି?
பாருங்க இங்கே.
ସେଇଠି ପାଣି ଟିକେ ଢାଳି ଦେ ଆଗ ତଳେ।
ଏଇଠି?
ହଁ, ନେଇ ଥାଉ।
ତାକୁ ନେଇ ସେଠି ଥୁଅ।
தாத்தாவுக்காக வைக்கிறேன்.
ହଁ, ସେଠୁ ପାଣି ଟିକେ ଚାରିକତି ଯାକ ବୁଲେଇ ଦେ।
ଏମିତି?
ହାତରେ, ହାତରେ, ହାତରେ। ହଁ ହଁ, ଆଉ ଥରେ। ହଁ, ନମସ୍କାର ହ।
ଧର ଇଣ୍ଡିଆ ମାରି।
ହଁ। ଢାଳ ଘିନିଆ ପଳେଇ ଆସ।
ତମେ ମୁଣ୍ଡିଆ ମାରିବନି?
ନା, ଯିଏ ଦିଏ ସିଏ ମାରିବ।
அந்த இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பிட போகிறேன்.
ବଢ଼ିଆ, ପୁରା ରସଗୋଲା ଭଳିଆ ହେଇଛି।
ரசகுல்லா மாதிரியே இருக்கு. ஆ வா, சூப்பராக இருக்குது. இந்த வாட்டி பயந்துட்டு இருந்தாங்க, ஆனால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இது சாப்பிட போகிறோம். இதை மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு முழுக்க இருக்க போகிறோம். சூப்பராக இருக்குது. முடியாது. சின்ன ଠିକ୍ ହେଇଛି। ஓகே, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாரியை சேஞ்ச் பண்ணிடுறேன். ஏன்னா சமைக்கணும் இல்லைங்களா, இதை வச்சுட்டு என்னால் சுத்தமாக சமைக்க முடியல. இப்போ வந்து நான் வந்து ஃபுல் சாரியோட லுக்கை மட்டும் காமிச்சிட்டு நான் திருப்பி மாற்றிடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். விரதம் வந்து போட்டாச்சு. நான் லாஸ்ட்டில் தான் வந்து அவுட்ஃபிட்டே வந்து செக் பண்ணுறதுக்காக அவுட்ஃபிட்டே வந்து காமிச்சிருக்கேன். கையில் பாருங்கள் எப்படி அடி விழுந்துருக்குன்னு சொல்லிட்டு. ப்ளவுஸ் பேக் சைட் இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சாரீ எனக்கு எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் இந்த சாரீ சேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே திருப்பி வந்து பிட்டா செய்யணும். நிறைய பேருக்கு வந்து கொடுக்கணும் இல்லைங்களா, வீட்டு பக்கத்தில் இருக்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ வந்து கொடுக்க போகிறேன். சரி ஓகே, நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். ஓகே மேம், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாதி வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா. இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் எடுத்துக்கணும். என் கை வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டுருக்குங்க பாருங்களேன், அப்படியே வீங்கி போயிடுச்சு. அதனால் இந்த ஒரு கையை மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். நான் புடவை மாற்றிட்டேன். இது வந்து சரண்யா அக்கா கொடுத்தது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு கையில் இந்த மாதிரி எடுக்கிறேன். அந்த தேங்காய் பூரணம் பண்ணிருந்தோம் பார்த்தீங்களா, அதை இதுக்குள்ளே வச்சிடலாம்.
கொழுக்கட்டை மாதிரி இருக்கும் இது. இதெல்லாம் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இன்னொரு என் மாமியார் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க இன்னொன்று இந்த மாதிரி. நான் முழுக்க முழுக்க இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். மோமோஸ் மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ வந்து இன்னொரு மாதிரி பண்ணணும். கேஸ் மம்மி வந்து கேஸ்லேயே இன்னைக்கு பண்ணிட்டு அடுப்பில் வந்து பண்ண முடியல. இந்த மாதிரி சட்டி இந்த பூரிக்கு நம்ம வந்து பண்ணணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணணும். ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் இந்த மாதிரி பண்ணணும். கேஸ் வந்து ஃபேன்ଟା ବନ୍ଦ।
ଆକୁ ବନ୍ଦ କଲେ ଟେବୁଲ ଫ୍ୟାନ୍ ତ ଲଗେଇନେବି।
ନାଇଁ ଥାଉ।
ଏମିତିଆ କରିବାକୁ ପଡୁଛି।
ஃபேன் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த கேஸ் வச்சுருக்கோம். கை ஃபுல்லாக ஆயில்.
ସେଇ ଯୋଉ ଘିଅ ଅଛି ତା ଦେହରେ ରିଫାଇନ୍ ତେଲ ମିଶେଇକି ଛାଣି ଦଉଛି। ହଁ।
ସେଥିରେ ଗୋଟେ ଇଏ କରିକିରି ଦେଇଦେବ ତାଟିଆରେ ଗୋଟେ ମୋତେ।
ଘିଅକୁ ହଁ।
ଘିଅ ହଉ ସେଇଟା ତେଲ ହଉ ଦେଇଦେବ।
ଥାଳି ଗାଣ୍ଡିରେ କାକରା କରିଦବୁ ନା ହାତରେ କରିବୁ?
ହଁ।
ହାତରେ।
ଥାଳି ଦେବ।
ସେଇ ଥାଳି ବା ସେଇ ପୁର ଥାଳି ଦେ କାଟି।
இந்த தட்டியை தாலியை இந்த தட்டை வச்சு தான் பண்ண போகிறோம். ଆଉ ଗୋଟେ ପ୍ଲେଟ୍ ଦେବ। உங்களுக்கு வந்து சுடுறதை மட்டும் கொஞ்சம் ரெண்டு மூணு மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க, இப்போ வந்து இந்த தட்டில் தான் நம்ம வந்து இங்கே பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பண்ண போகிறோம். கேஸில் வந்து கீழே எடுத்துகிட்டு வந்துட்டோம், அங்கே வச்சுருக்கோம். இப்போது வந்து அதை நம்ம வந்து மாமியார் வந்து அங்கே வந்து பொரித்து எடுத்து வச்சுருவாங்க. நான் வந்து இன்னும் இந்த சைடு ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பண்ணணும். இது பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால நான் மாமியார் கிட்ட சொல்லிட்டேன், மம்மி நீங்கள் வந்து அதை இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த saree எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு செம்மையாக பிடிச்சிருக்கு இந்த saree. மாமியார் கூட சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. புதுசாக தான் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. சரண்யா அக்கா வாங்கிட்டு வந்தது வந்து புதுசாக இருந்துச்சு இல்லைங்களா, அதுவே வந்து நான் வேறு பண்ணிக்கிட்டேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுவும் இந்த ப்ளவுஸுக்கும் இந்த சாரீக்கும் வந்து சூப்பராக இருக்குது. சரண்யா அக்காவுக்கு வீடியோ கால் பண்ணி காமிச்சேன், அவங்களும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, மாமியார் வந்து இப்போ வந்து செஞ்சிட்ருக்காங்க.
ଏଇ ତସଲାରେ ପୁରେଇ ନେଇଥିବ।
ஓகே, அவங்க செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் இதை ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நான் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப கை வலி எடுத்துக்கிச்சிங்க பாருங்களேன். எப்படி அப்படியே ரெண்டாக பொழந்துட்டுருக்கு கை, ரொம்ப வலிக்குது. திருப்பி ரத்தம் வர்ற மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, எப்படி அப்படியே ரெண்டாக பொழந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வலி தாங்க முடியல. பாருங்கள், மாமியார் தான் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து ஒரு வேளை பண்ணுறேன் அப்படின்னா தீச்சுற மாதிரி ஆகிடும். அதனால மாமியார் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து நான் ஃபுல்லாக இது எல்லாமே நான் பண்ணது தான், அதுவும் நான் பண்ணது தான். பாருங்க, ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த சாமிக்கிட்ட வந்து நான் கயிறு கட்டுறேன் பார்த்தீங்களா, இங்கே வச்சுருக்காங்க கயிறு. ஓகே, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோதான் போடணும். இதெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து நானும் மாமியாரும் அவ்வளோதான் போட்டு காமிக்கிறோம். கை ரொம்ப வலிக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவ்வளோ இருக்குது. அப்பா நானும் மாமியார் வந்து இதை மதியத்துக்கு நைட்டுக்கு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நானும் சாப்பிட மாட்டேன், மாமியாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால மட்டும்தான். இந்த ஃபஸ்ட்டு டைம் எனக்காக பண்ணியிருக்காங்க. விரதம் இந்த கயிறு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, சுத்த விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நான் எனக்காக ஃபஸ்ட் டைம் கட்டியிருக்கேன் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி பலகாரம் செஞ்சுருக்காங்க. நார்மலாக மாமியார் வந்து அவங்களுக்கு கட்டியே ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 வருஷம் ஆகிட்ருக்கும். அப்படி நார்மலாக இருக்கணும்னா பச்சரிசி சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. ஓகே, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து அவ்வளோதான் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், மாமியாருக்கும் போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேருக்குமே போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அவ்வளோதான் போட்டு முடிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சாச்சு. எல்லாருக்கும் வந்து கொடுத்தும் முடிச்சாச்சு. நான் வந்து அவ்வளோதான் போட்டு எல்லாமே எல்லா வேலையும் ஃபுல்லு ஃபினிஷிங் ஆகிடுச்சி. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா காலையிலேருந்து அந்த ஒரு 3 பிட்டா சாப்பிட்டேன், அவ்வளோதான். அதோடு என்னால் சாப்பிட முடியல, ஒரு மாதிரி கொமட்டிட்டு வர்ற மாதிரி இருக்குது. இதோட வீடியோ முடிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஆனால் சாமி கிட்ட போய் வீடியோ மட்டும்தான் என்னால் எடுக்க முடியல. அந்த கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் தான். ஏன்னா சும்மா வந்து தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே வந்து கொடுத்துட்டாங்க, அங்கே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் என்னால் சாமிக்கிட்ட வந்து வீடியோ எடுக்க முடியல. ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு இந்த கயிறு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும்.